ஓகே, வயலில் உள்ள புல்வெளி டேஷ் நிறத்தில் காணப்படும். எப்படி இருக்கும் வயல்ல இருக்க புல்வெளிகள் எல்லாம்? மஞ்சள் நிறமா, நீலமா, காகம், தக்காளி, ஊதா, பச்சை, வெள்ளை, வெள்ளி. சரியான சொற்களை வந்து நீங்க தேர்வு செய்து எழுதணும். ஓகே, வயலில் உள்ள புல்வெளி டேஷ் நிறத்தில் காணப்படும். பச்சை நிறத்தில் காணப்படும். எழுதலாமா? ப இச் சை பச்சை. அடுத்தது டேஷ் கருமை நிறமுடையது. இது கருமை நிறம் பிளாக் கலர்ல இருக்கும். நம்ம இங்க கீழே வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நம்ம சூஸ் பண்ணணும். படித்த கொஸ்டின் ஆன்சர் படிச்சது ஞாபகம் இருக்கா? மஞ்சள், நீலம், காகம், தக்காளி, ஊதா, வெள்ளை, வெள்ளி. எது கருமை நிறமா இருக்கும்? காகம் கருமை நிறம் உடையது. கா க இம் காகம் கருமை நிறம் உடையது. ஓகே, அடுத்தது வானத்தின் நிறம் டேஷ். வானத்தின் நிறம் டேஷ். மஞ்சள், நீலம், தக்காளி, ஊதா, வெள்ளை, வெள்ளி. கரெக்டான ஆன்சர் என்னது? நீலம். நீ ல இம் நீலம். ஓகே, அடுத்தது பால் டேஷ் வண்ணம் கொண்டது. பால் டேஷ் வண்ணம் கொண்டது. மஞ்சள், தக்காளி, ஊதா, வெள்ளை, வெள்ளி. எது சொல்லுவீங்க? வெள்ளை. பால் வே இல் லை வெள்ளை வண்ணம் கொண்டது. அடுத்தது எலுமிச்சம் பழம் டேஷ் நிறத்தில் உள்ளது. எலுமிச்சம்பழம் டேஷ் நிறத்தில் உள்ளது. மஞ்சள், தக்காளி, ஊதா, வெள்ளை, வெள்ளி. எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கும்? மஞ்சள். மா இஞ்ச் சா இல் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. ஓகே, அடுத்த கொஸ்டின். சிவப்பு நிறத்தில் டேஷ் இருக்கும். சிவப்பு நிறத்தில் டேஷ் இருக்கும். தக்காளி, ஊதா, வெள்ளை, வெள்ளி. என்ன இருக்கும்? சிவப்பு நிறத்துல தக்காளி இருக்கும். தக்காளி பழம் எப்படி இருக்கும்? சாரி, ஆ தக்காளி. சிவப்பு நிறத்துல தக்காளி இருக்கும். கத்தரிக்காய் டேஷ் நிறத்தில் இருக்கும். கத்தரிக்காய் டேஷ் நிறத்தில் இருக்கும். ஊதா, வெள்ளை, வெள்ளி. கத்திரிக்காய் எப்படி இருக்கும்?
ஊ தா ஊதா. ஓகே. டேஷ் நிற கொலுசு அவள் அணிந்திருந்தாள். டேஷ் நிற கொலுசு அவள் அணிந்திருந்தாள். இதுவும் இதுவும் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வெள்ளி. வெள்ளி நிற கொலுசு அவள் அணிந்திருந்தாள். ஓகே, ஒரு தடவை படிச்சிடலாமா? வயலில் உள்ள புல்வெளி பச்சை நிறத்தில் காணப்படும். காகம் கருமை நிறம் உடையது. வானத்தின் நிறம் நீலம். பால் வெள்ளை வண்ணம் கொண்டது. எலுமிச்சம்பழம் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. சிவப்பு நிறத்தில் தக்காளி இருக்கும். கத்தரிக்காய் ஊதா நிறத்தில் இருக்கும். வெள்ளி நிற கொலுசு அவள் அணிந்திருந்தாள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோ நான் உங்களை பார்க்குறேன். பாய்.